Final day meeting sir, final day last day.
இல்லை இல்லை, இது இந்த ஃபைனல் டேன்னு எங்களுக்கு கிடையாது. நாங்கள் இல்லாத போது தான் ஃபைனல் டே. பட் இது வந்து ஒரு திட்டத்தின் ஆரம்பம், அதற்காக பேசிக்கிட்டு இருக்கோம், அவ்வளோதான். நீங்கள் அந்த செய்தியை நல்லபடியாக கொண்டு போய் சேருங்க.
நடிகர் மோகன்லாலுக்கு தாதா சாஹிப் பால்கே விருது வழங்கியிருக்காங்க உங்க நண்பர், எப்படி பாக்குறீங்க?
ஆமாம், சிறப்பான ஒரு விஷயம்.
என்ன
எத்தனையோ பேர் கா காத்துக்கிட்டு இருக்காங்க. அதில் இவருக்கு கிடைச்சதுல எங்களுக்கு பெருமை. ஏன்னா இந்த நாடு ரொம்ப திறமையான நாடு. எனக்கு கிடைக்கல உனக்கு கிடைக்கலங்கிறதுல போட்டிக்கே இடம் இல்லாமல் அத்தனை பேர் க்யூவில் நிற்கிறாங்க, தகுதியுள்ளவர்கள். யாருக்காவது என்னுடைய சகோதரருக்கு கிடைச்சதுல எனக்கு மகிழ்ச்சி.
சார், இப்ப மக்களுக்காக அரசியல் வரக்கூடிய நடிகர்களை அரசியல் அரசியல்வாதியாக பார்க்காம அவருக்கான கிரேஸாக தான் பார்க்கறாங்கன்னு சொல்லி விஜய்க்கான கூட்டத்தை தொடர்ச்சியா பேசிட்டு இருக்காங்க. அவருக்கு முன்னோடியா வந்த நீங்க அதை எப்படி பாக்குறீங்க சார்?
அது எங்கள் கட்சிக்காரங்களை கேட்டால் தெரியும், அவங்க சொல்லுவாங்க. நான் பதில் சொல்கிறத விட ஏன் என்னை நாடி வந்தார்கள், நான் சினிமாக்காரன், படம் நல்லா ஓடுது ஓடலை, அதுக்காக வரல வரோம் அப்படிங்கிறது இல்லைன்னு நினைக்கிறேன் நான். அப்படி இருக்கிறவங்கள நீங்கள் வேணாம் சினிமாக்கே வாங்க, நான் அங்கே நல்லா ஆடி காட்டுறேன் உங்களுக்கு, இது அந்த களம் அல்ல என்பதை சொல்லி புரிந்து கொண்டவர்கள் தான் இங்கே இருக்கிறார்கள்.
Sir, கடந்த காலங்களையும் சரி இப்போதும் சரி சினிமால இருந்து அரசியலுக்கு வரக்கூடிய பல்வேறு நபர்களையும் பல்வேறு மூத்த நடிகர்களையும் விமர்சனங்கிறது வந்து கடந்த காலங்களில் அரசியல் கட்சிகளுடைய வாடிக்கையா இருக்குது.
ரசிகர்களோட ரசிகர்களோட கூட்டத்தை
நடிக்க வர்றவங்களே வைப்பாங்க, அரசியலுக்கு வர்றது இருக்கட்டும், இவன்லாம் என்னைக்கு நடிகனாக போகிறாங்கிறத சொல்லுவாங்க.
இந்த கூடக்கூடிய கூட்டம் அனைத்துமே ஓட்டா மாறாதுங்கிறது வந்து எதிர்கட்சிகளுடைய கருத்தா இருக்குது.
கண்டிப்பாக மாறாது. அது எல்லா தலைவர்களுக்கும் பொருந்தும்.
நடிகர் விஜய்க்கும் பொருந்துமா சார்?
விஜய்க்கும் அது பொருந்துமா சார்?
இப்போ
எல்லா தலைவர்களுக்கும் பொருந்தும்னா விஜய் தனியாக அப்படி நம்ம ஒதுக்க முடியும்?
சார், இப்ப எம்ஜிஆருக்கும்
எனக்கும் பொருந்தும், எல்லா தலைவர்களுக்கும், இந்தியாவில் இருக்க எல்லா தலைவர்களுக்கும் கூட்டம் சேர்த்துட்டா அது ஓட்டா மாறாது.
இந்திய பிரதமர் இன்னைக்கு அஞ்சு மணிக்கு நாட்டு மக்கள்கிட்ட உரையாற்றுறார், நீங்க எப்படி பாக்குறீங்க?
நாட்டு மக்களிடையே உரையாற்ற இருக்கிறார்.
கேட்பேன், நானும் நாட்டு மக்கள் தான்.
இல்ல, விஜய்க்கு ஒரு வரியில அட்வைஸ் கொடுக்கணும்னா என்ன மாதிரியான அட்வைஸ் கொடுப்பீங்க சார் விஜய் அவர்களுக்கு?
யாருக்கு? நல்ல பாதையில் செல்லுங்கள், தைரியமாக முன்னேறுங்கள், மக்களுக்காக செய்யுங்கள் என்பதுதான் நான் எல்லா அரசியல்வாதிக்கும் கேட்குற ஒரு வைக்கிற வேண்டுகோள். நான் வெறும் சிட்டிசனாக இருந்தாலும் அப்படித்தான் வச்சுருப்பேன். ஐயா எங்களையும் கொஞ்சம் பாருங்கள், எங்களுடைய முன்னேற்றத்துக்காக வேலை செய்யுங்க, உங்களை எந்த இடத்துல கொண்டு போய் வைக்கணுமோ நாங்கள் வைக்கிறோன்னு தானே மக்கள் சொல்கிறாங்க. அதைத்தான் நானும் சொல்கிறேன்.
சட்டமன்ற தேர்தலுக்கான பணிகளை மக்கள் நீதி மய்யம் தொடங்கியிருக்கா சார்?
தொடங்கினதோட விளைவு தான் இப்போ இந்த மீட்டிங்கை நீங்கள் நீங்களும் நானும் பேசுகிறது.
இல்ல, இப்ப திமுக கூட்டணி இருக்கக்கூடிய கட்சிகள்லாம் வந்து எங்களுக்கு இரட்டை இலக்கத்துல வந்து தொகுதிகள் வேணுங்க வேணுங்கிறத வந்து எதிர்பார்க்கறாங்க. உங்களோட நிலைப்பாடு என்ன சார்?
எங்களுடைய எதிர்பார்ப்பை நான் உங்ககிட்டயே சொல்லுவேன்.
இல்ல சார், தொண்டர்கள் பெரும்பாலும் விரும்புறாங்க.
இது மூலமா திமுக தலைமைக்கு திமுக தலைமைக்கு தெரியப்படுதுங்க.
கண்டிப்பாக தெரியப்படுத்துவோம். ரொம்ப நெருக்கமாக இருக்காங்க, ரொம்ப அன்பாக இருக்காங்க, நியாயமாகவும் இருக்காங்க. ஏன்னா ஒரு கட்சியால் ஓரளவுக்கு தான் இருக்க முடியும். ஏன்னா எழுபத்தஞ்சு வருஷத்துக்கு கட்சிகிட்ட நம்ம எல்லா உரிமையும் தட்டி கேட்டுற முடியாது. ஆனால் அவங்களுடைய செயல்பாடுகளை தட்டி கேட்கறதுக்கான உரிமையை அவங்க எல்லா மக்களுக்கும் கொடுத்துருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன்.
டி டிஎம்
அதில் ஒருத்தர் நான் நின்று கேட்கலாம். பட் இது கொடுங்க அது கொடுங்கன்னு அவங்கள எப்படி கே எழுபத்தஞ்சு வருஷமாக இருக்கிறவங்க எங்கள் தகுதியை நிரூபித்துக் கொள்வோம், இதற்கானதை நீங்கள் கொடுங்கள்னு கேட்கறது தான் நியாயமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
டிஎம்கே அலையன்ஸ் ஸ்ட்ராங்கா இருக்குன்னு நினைக்கிறீங்களா சார்?
அப்படி நினைக்கலன்னா நான் ஏன் அதில் போய் சேர்றேன்? அட்லீஸ்ட் நானாவது நினைக்கணும்ல. நீங்கள் நினைக்கிறது இருக்கட்டும், உங்களுக்கு உங்கள் வேலையை செய்கிறீங்க, நான் என் வேலையை செய்கிறேன்.
இல்ல, நடிகர் விஜய் வருகைக்கு பிறகு சிறிய கட்சிகளுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதமா அவரை பாக்குறாங்க. அவங்களுக்கு வந்து கூடுதலா ஒரு அணி இருக்குதாங்க, அவங்கள்ட்ட போகலாம் அப்படின்னு பாக்குறாங்க. அப்படி நீங்க நினைக்கிறீங்க?
நல்லதானே. நான் நேத்திக்கும் சொன்னது தான் சொல்கிறேன். எத்தனை பேர் அரசியலுக்கு வந்தாலும் நல்லது, முக்கியமாக மக்கள் வர வேண்டும். அதுதான் என்னுடைய வேண்டுகோள். நான் வேண்டி வேண்டி கேட்குறது எந்த தலைவர்கள் வேணாலும் வரட்டும், ஆனால் மக்கள் தயவு செய்து நீங்கள் வெளியே இறங்கி வாங்க. ஒரு நாள் தானே, பண்டிகை மாதிரி நினச்சிக்கோங்க. அது நிஜமாவே உங்கள் வா அந்த ஐந்து வருடத்தை பண்டிகையாக மாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு மக்களுக்கு கிடைச்சிருக்கிறது. அதை குத்தகைக்கு விட்டுறாதீங்க உங்கள் வாழ்க்கையை. அதுதான் என்னுடைய கேள்வி. நன்றி.
அடுத்த சுதந்திர போராட்டம் ஸ்கில்லு தான் நினைக்கிறீங்களா?